ஆஹ் வணக்கம். ஆஹ் நான் டாக்டர் பாலமுரளி, ஆஹ் காவேரி மருத்துவமனையில் ஸ்பைன் அண்ட் நியூரோ சர்ஜனா இருக்கேன். ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்ட் இன்னைக்கு வந்து லான்ச் பண்றோம். அந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து ப்ராஜெக்ட் ஜீவன். இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரம் குழந்தைங்கள்ல ஒரு மூணுல இருந்து எட்டு குழந்தைகள் சிவியர் பிரெயின் அண்ட் ஸ்பைன் ப்ராப்ளம்ஸ்னால பிறக்கிறாங்க. ஸோ இந்த குழந்தைகள் வந்து அநேகமா மோஸ்ட்லி வந்து இவங்க வந்து ஒரு அண்டர் ப்ரிவிலேஜ் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல பிறக்கிறதுனால அவங்களுக்கு இந்த சர்ஜரி வந்து எல்லா இடத்துலயும் பரவலா, இப்போ சென்னையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, பட் அவுட் சைட் சென்னையில எல்லாம் இது வந்து வசதிகள் இல்லை. ஸோ அதனால வந்து காவேரி ஹாஸ்பிட்டல்ல நம்ம இந்த ஆப்ரேஷன்ஸை ஃப்ரீயா அவங்களுக்கு பண்ண போறோம். இந்த ஃப்ரீயா சர்ஜரி பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகள் வந்து அஹ், பிறந்த குழந்தையா இருக்கலாம், இல்ல up to about sixteen years வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுவோம். ஸோ இவங்களுக்கு வந்து சிவியர் ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கலாம், பிரெயின் ப்ராப்ளம் இருக்கலாம். So surgery free, hospital stay free. இதெல்லாம் வந்து காசு எங்கேருந்து வரப்போகுதுன்னா ரெண்டு விதமா வரப்போகுது. ஒன்று வந்து ரோட்டரிங்கிற ஒரு என்ஜிஓ இந்த கிளப்ல, அதை பத்தி அவர் பேச போறாரு. அதே மாதிரி பெங்களூர்ல இருந்து ஒரு கம்பெனி, இன்ஃப்ளோங்கிற கம்பெனியும் இதை வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸா ஸ்பான்சர் பண்றாங்க. ஸோ இதனால வந்து நிறைய குழந்தைகள் வந்து பெனிஃபிட் ஆக போறாங்க. சர்ஜரி முடிச்சு அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷனும் நடக்கும், அவங்க வாழ்க்கை முறையே மாறும். இந்த குழந்தைங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணலைன்னா ஒண்ணு இறந்து போயிடுவாங்க, இல்லைன்னா இந்த குழந்தைகள் வந்து வாழ்நாள் முழுக்க நடக்க முடியாம, யூரின் டாய்லெட் போக முடியாம, உணர்ச்சியாம படுத்த படுக்கையா உட்காந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இதை மாத்துறதுக்கு தான் இந்த சர்ஜரி. இந்த சர்ஜரினால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஆல்ரெடி இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு நூறு குழந்தைங்களுக்கு மேல இந்த மாதிரி சிமிலர் ஃபண்ட்ஸ்ல பண்ணியிருக்கோம். பட் இப்போ வந்து இது வந்து பெரிய லெவல்ல பண்ண போறோம். இதுதான் அதோட முதல் ஸ்டெப். இதுக்கு மேல இன்னும் மேல மேல வளரப்போகுது. இப்போ அடுத்தது வந்து இந்த காசு, இந்த ரோட்டரியை பத்தி எப்படி இந்த ப்ராஜெக்ட் நடத்த போறோங்கிறத district governor of this district வந்து பேச போறாங்க.
வணக்கம். ரோட்டரின்றது ஒரு நூத்தி இருபது வருஷம் பழக்கம் உள்ள ஒரு என்ஜிஓ. கிட்டத்தட்ட ஒரு இருநூறு நாடுகளுக்கு மேல இருக்கு. அடிப்படையா ஒரு சமுதாயத்து வளர்ச்சி, சமுதாயத்து உதவிக்காக தான் இந்த ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. இந்த ஒரு நல்ல விஷயம், ஒரு டாக்டர் பாலமுரளி காவேரி ஹாஸ்பிட்டல் மூலமா இந்த குழந்தைகள் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையை பாதிக்கிற ஒரு சூழ்நிலை, இது மாதிரி ஒரு சர்ஜரி பண்ணணும். அவங்க ஹாஸ்பிட்டல் மூலமாகவும் டாக்டர் மூலமாகவும் அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி, கண்டிப்பா ஒரு இது மாதிரி ஒரு வரணும்னா காசு தேவைப்படும். இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு உண்டான இந்த குழந்தைங்களுக்கு சர்ஜரிக்கு அதுக்கு அது ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல்ன்ற ரீதியில அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்குனாங்க. அதை ஃபண்ட் பண்ணணும். அது ஃபண்ட் பண்றதுக்கு நிறைய விதங்கள் இருக்கு. அதுல ஒரு ரோட்டரி சங்கங்கள் மூலமா இதுக்கு காசு சேர்த்தோம். அது சேர்க்கும் போது இந்த ஒரு நல்ல முயற்சியில நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட நண்பர்கள் பெங்களூர்ல ரோட்டரி உள்ளவங்க, அவங்க மூலியமா அதுல மெம்பரா இருக்கிறவங்க ஒரு சிஎஸ்ஆர் கம்பெனி, அவர் ராஜீவ் அவர் வந்திருக்கிறாரு. அவர் தான் மெயினா இந்த ப்ராஜெக்டுக்கு இந்த ஃபண்ட் பண்ணியிருக்கிறாரு. இது பெங்களூர்ல இருந்து இதுக்காக வந்திருக்காரு. இன்னைக்கு வந்தது இல்லாம இல்ல வர வருடங்கள் எல்லாம் கூட எங்கெல்லாம் தேவைப்படுதோ ஒரு நல்ல உள்ளங்கள் படைச்சவங்க வந்து இந்த சர்ஜரிக்கு நாங்கள் உதவி செய்யறோம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது வந்து ரொம்பவும் தேவைப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட். ஏன்னா அது வந்து ஜீவன் அப்படிங்கிற பேர் வச்சதே வந்து ரொம்பவும் இம்பார்ட்டன்டான ஒரு ப்ராஜெக்ட்னால, ரோட்டரி பண்றதுனாலையும் டாக்டர் பாலா பண்றதுனாலையும் காவேரியில நடக்கிறதுனாலையும் எங்களுக்கு வந்து இதுல இந்த இந்த டொனேஷன் பண்றதுல ரொம்பவும் மகிழ்ச்சி. ஏன்னா அது ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் ஆகும்னு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதுக்காகவே நாங்க வந்து இந்த ப்ராஜெக்ட்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். இனியும் இந்த ப்ராஜெக்ட் கண்டினியூ பண்றதுக்கு நாங்க இன்வால்வ் ஆவோங்கிறது வந்து இன்னைக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இந்த சர்ஜன் சர்ஜனுக்கு வந்து ரோட்டரி கிளப் வந்து ஃபுல் ஃபண்ட் அவங்களே கொடுக்குறாங்க.
இதுக்கு பேஷண்ட் யாரும் காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேஷண்ட்ன்றது வந்து அவங்களால முடியாதுங்கிற நிலவ ஆளுங்களுக்கு தான் இந்த காவேரி ஹாஸ்பிட்டல் முன் வந்திருக்கிறாங்க. அவங்களோட ஒரு நல்ல இனிஷியேட்டிவ்ல அந்த ஃபண்டிங் வந்து ரோட்டரி சங்கங்கள் மூலயமா நம்ம கொடுக்குறோம்.
கிரைட்டீரியா என்ன வச்சிருக்கோம் சார்? இவங்க ஒன்று தான் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அது
அதான் ஸோ ஸோ இந்த இந்த ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பிறந்த குழந்தையில இருந்து ஒரு பதினாறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ஆப்ரேஷன் ஆஃபர் பண்ண போறோம். இதுல சில குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சிவியர் காம்ப்ளிகேட்டட் ப்ராப்ளம் இருக்கலாம், சிலருக்கு வந்து ஒரு சாதாரண ப்ராப்ளம் இருக்கலாம்.
அந்த அதை கேட்கல சார், அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு
அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க நாங்க என்ன பண்ணுவோம்னா அவங்க வந்து லோ சோஷியோ எக்கனாமிக் எப்படி பார்ப்போம்னா அவங்களோட வருமானம், அவங்களோட மாத வருமானம் என்னன்னு பார்க்க போறோம், ரேஷன் கார்டு பார்க்க போறோம். இந்த மாதிரி சில கிரைட்டீரியாஸ் வச்சிருக்கிறோம். அவங்க எங்க இருந்து வராங்க, அவங்க என்ன தொழில் பண்றாங்க, இதை வச்சு ஒரு குழு அமைச்சு இதுல வந்து செலக்ட் பண்ணுவோம். ஸோ யாருக்கு வந்து அண்டர் ப்ரிவிலேஜா இருக்காங்க, யாருக்கு காசு இல்லாம இருக்கு, யார் இந்த ஆப்ரேஷனுக்கு வசதி இல்லை, எங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல அவங்க வெளியூர்ல இருந்து இருக்கலாம், வெளியே ரொம்ப சின்ன கிராமத்துல இருக்கலாம், அங்க வசதி இல்லாம இருக்கலாம். ஸோ அவங்களெல்லாம் வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ண போறோம். ஏன்னா இந்த ஆப்ரேஷன் வந்து கவர்மெண்ட்லயும் செய்யறாங்க, பட் ஆனா எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் இது பண்றது கிடையாது, அதுக்கு உண்டான வசதிகளும் கிடையாது. ஸோ அதனால வந்து இது காவேரி ஹாஸ்பிட்டல் இது சப்சிடைஸ் பண்றாங்க. ஸோ டாக்டரோட ஃபீஸ், ஹாஸ்பிட்டல் செலவு, இதெல்லாம் காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து நல்லா சப்சிடைஸ் பண்றாங்க. இப்போ மீதி இருக்கிற மணி என்னென்ன டெபிசிட் இருக்கோ அதை வந்து ரோட்டரியும் சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் மூலியமா வரப்போகுது.
சார், முதல்வர் முதல்வர் காப்பீடு திட்டத்தில் இதை அப்ளை பண்ணுவீங்க?
அவங்க எப்படி உங்களுக்கு வந்து தொடர்பு கொள்றது சார்?
சாரி,
முதல்வர் காப்பீடு திட்டத்தில்.
ஸோ முதல்வர் காப்பீடு திட்டத்துக்கு யார் யார் குழந்தைகள் இருக்காங்களோ அவங்களும் சேர்த்துக்குவோம். ஆனால் முதல்வர் காப்பீடு திட்டத்துல இருந்து ஒரு ரொம்ப ஒரு சிறியதான ஒரு அமௌண்ட் தான் வரும். அதனால இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் ஆப்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால இது வந்து ஆப்ரேஷனுக்கு வந்து நிறைய செலவு இருக்கு. ஸோ அதனால அந்த ஃபண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டாதான் பண்ண முடியும்.
அவங்க எப்படி சார் உங்களுக்கு தொடர்பு கொள்றது சார்? இது மாதிரி
ஸோ இப்போ நீங்க வந்து ஒண்ணு நீங்க வந்து இந்த விஷயத்தை வெளியே கொண்டு போகலாம். நாங்களும் சோசியல் மீடியால ரோட்டரி மூலியமா நாங்க நிறைய கேம்ப்ஸ் நடத்த போறோம். ஸோ இதனால வந்து பிளஸ் டாக்டர் கம்யூனிட்டிலையும் நாங்கள் இந்த பீடியாட்ரிஷியன்ஸ் இவங்கெல்லாம் எங்க எங்க பிரசவம் நடக்குதோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் எல்லாம் மெசேஜ் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறோம். ஸோ அங்கிருந்து ரெஃபர் பண்ணுவாங்க. ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது குழந்தைங்க ஆல்ரெடி வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. ஸோ ஏன்னா இதை நான் சொன்ன மாதிரி ஒரு பல வருஷமா பண்ணிட்டு இருக்கிறதுனால அப்பப்போ இந்த ஃபண்ட்ஸ் கிடைக்கிறதுனால இங்க நிறைய ஆல்ரெடி எங்க லிஸ்ட்ல இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் இப்போ அழைப்பு கொடுத்து நாங்கள் செய்ய போறோம்.
இதுல உங்களோட பங்கு ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு நண்பர் கேட்டாரு எப்படி தெரியும்னு. இந்த பாதிச்சவங்க பேரண்ட்ஸ், பெற்றோர்களுக்கு வந்து உண்மையிலே எங்க போகணும்னு தெரியாது, யார்கிட்ட போகணும்னு தெரியாது, இது குணப்படுத்த முடியுமான்ற கூட சில விஷயங்கள் தெரியாது. அப்ப அடிப்படையா நம்மளுக்கு ஒரு காசுன்னு வரும்போது அங்க நம்மளால அது அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியாதுன்ற ஒரு ஃபீலிங் வரும். இப்போ உங்க மூலியமா இது தெரிவிக்கணும்னு ஆசைப்படுறோம். இதே மாதிரி நீங்க கைவிட வேண்டாம், உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு ரோட்டரி இருக்கு, காவேரி இருக்கு, இங்க வரலாம். இப்போ அவங்களுக்கு இது ஃப்ரீயா பண்றதுனால ஒரு அண்டர் பொருள், அதாவது வருமானம் இவ்வளவுதான் இருக்குன்னு ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அது முடிஞ்ச அளவுக்கு நாங்க பார்ப்போம். ஏன்னா அது ஒரு நல்லவங்களுக்கு கரெக்டான போய் சேரணுன்ற ஒரு எண்ணத்துல, இல்ல அதுக்கு மீறி யாரோ ஒரு வர்றாங்கன்னா, ஏன்னா அது முயற்சி வந்து உயிரை உயிரை காப்பாத்துறது, அதுல எந்த விதமா இருந்தாலும் இது ஒரு நடக்கணும். அதனாலதான் அதுக்கு பேரு ஜீவன்.
ஸ்பெசிஃபிக்காக நம்பர் என்ன இருக்கா? மொபைல் நம்பர்
ஆஹ் இல்ல, இது காவேரி ஹாஸ்பிட்டல் நம்பர் மூலியமாவே ஃபோன் பண்ணாவே போதும். ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அந்த நம்பர் மூலியமாவே இவங்க எல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்து இப்படிதான் நாங்கள் பல நாளாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல ஃபோன் பண்ணாவே உடனே எங்க டிபார்ட்மெண்ட் கனெக்ட் பண்ணுவோம். அப்போ எங்க டீம் அவங்களை கான்டாக்ட் பண்ணுவோம்.
சார், இப்போ இப்போ பெற்றோர்கள் வந்து மாதம் வ- இந்த வருட வருமானங்கள் எவ்வளோ இருக்கணும்?
ஸோ அந்த மாதிரி நாங்கள் எதுவும் ஸ்பெசிஃபிக்காக எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல.
இல்லை, இப்போ நீங்கள் பார்க்கணும்னு சொன்னீங்களே, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு பார்க்கணும், எல்லாத்தையும் செக் பண்ணணும்னு சொன்னீங்க.
ஆமா,
அது இப்போ வருமானம் எவ்வளோ இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுப்பீங்க?
ஆஹ் அது கரெக்டான ஒரு நம்பர் எனக்கு தெரியல. பட் ஆனா ம், அவங்க அசஸ் பண்ணி இப்போ இப்போ நார்மலா இந்த ஒரு ஆப்ரேஷனை இந்த மாதிரி ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பண்ணா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் ஆகும். இப்போ அதை வந்து செலவு பண்ண முடியாது. ஸோ அவங்களால எ- என்ன அந்த- அதனால அதை பேஸ் பண்ணி அவங்க என்ன இருக்கிறாங்களோ அதை தான் நாங்கள் பார்க்கணும்.
சார், இப்போ நீங்க சொன்ன அந்த குறிப்பிட்ட ஒரு ஆப்ரேஷனுக்கு மட்டும்தானா, இல்லை எல்லாமே இந்த ஏழையா இருக்கிறவங்க பதினாறு?
இல்ல, அதாவது நீங்க சொ- நல்ல கேள்வி அது. இப்ப எல்லா குழந்தைங்க வராங்க, எல்லாருக்குமே ஆப்ரேஷனும் தேவையும் படாது, எல்லா குழந்தைங்களுக்கும் ஆப்ரேஷன் பண்ணவும் முடியாது. சில ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆப்ரேஷன் சில இருபது முப்பது லட்சம் ஆகும். ஸோ அந்த மாதிரி சர்ஜரிஸும் நம்ம இங்க பண்ண முடியாது. ஸோ அதை வந்து நாங்கள் கரெக்டான ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணுவோம். இப்போ சில எங்களால் ஆப்ரேட் பண்ண முடியாத குழந்தைகள் ரொம்ப செலவு பல மடங்கு ஆகும் அப்படிங்கிறவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நாங்களே அனுப்பி அங்க டாக்டர்ஸ்க்கு பேசி அனுப்பி வைப்போம். நமக்கு ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட் இருக்கு. ஸோ அந்த பட்ஜெட்குள்ள வரக்கூடிய எல்லா குழந்தைங்களும் நம்ம ஆப்ரேஷன் பண்ணுவோம். மூளையில பாதிக்கப்பட்டவங்களும் சரி, நரம்பு தண்டு ஸ்பைனல் கார்டில் பாதிக்கப்பட்ட கட்டிகள், இன்ஃபெக்ஷன், ஸோ இதனால எல்லா- ஏதாவது பிறப்புல இருந்து வர பிரச்சனைகள் மட்டும் ட்ரீட் பண்ண போறோம். எல்லா பிரச்சனையும் ட்ரீட் பண்ண போறது. ஸோ பர்த் ரிலேட்டட் ப்ராப்ளம், இப்போ பிறக்கிறப்ப இப்படி பிறந்தாங்க, அதனால இந்த பாதிப்பு இருக்குங்கிற அந்த குழந்தைங்களுக்கு மட்டும் ஆப்ரேட் பண்ண போறோம்.
சார், பைக் ஆம்புலன்ஸ் பத்தி சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து நம்ம காவேரி ஹாஸ்பிட்டலும் Rotary District three two three ஃபோரும் சேர்ந்து first responder bike ambulance introduce பண்றோம் சென்னையில. இது முதல் முறையா சென்னைக்கு வரப்போகுது. இதுக்கு முன்னாடி சென்னையில இது இல்லை. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டருங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பைக்ல ஒரு பேராமெடிக்கல், ஒரு பிசிஷியன் அசிஸ்டன்ட், பிசியோதெரபிஸ்ட், நர்ஸ் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த பைக்கை வந்து எ- ஏதாவது, அதாவது ஃபோர் வீலர் ஆம்புலன்ஸ், பெரிய ஆம்புலன்ஸ் போக முடியாத இடங்களுக்கு உடனே இந்த பைக் மூலியமா போய் அவங்களுக்கு முதல் உதவி கொடுப்பாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம், அங்க மெடிசின்ஸ் கொடுக்கலாம். அவங்களுக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்துச்சுன்னா உடனே அவங்க அங்க போயிட்டு உடனே ஆம்புலன்ஸ்க்கு எப்படி ஷிஃப்ட் பண்றதுன்னு அவங்க அரேஞ்ச் பண்ணலாம். இல்ல ஏதாவது ஒரு சிவியர் பெயின் இருக்கு, கீழே விழுந்துட்டாங்க, அடிபட்டிருக்கு மண்டையில எங்கேயாவதுன்னா அதை ஃபர்ஸ்ட் ஸ்டெபிலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர் வந்து டாக்டர்ஸும் இன்வால்வ் ஆயிருப்பாங்க. ஏன்னா பின்னாடி பேக்ரவுண்ட்ல இருந்து மெயின் ஹாஸ்பிட்டல்ல இருந்து emergency department will be involve. So அவங்க வந்து இந்த ஃப்ரண்ட் எண்ட்ல போற அந்த பேராமெடிக்கல் ஸ்டாஃப் கிட்ட ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த பைக்கை வந்து நம்ம த்ரீ டூ த்ரீ ஃபோர் டிஸ்ட்ரிக்ட்ல டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் சரவணன் அவர் எப்படி இதை ஃபண்ட் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க.